ஏன்னா இந்த இடத்துல வந்துட்டு அந்த பெண் சொல்ற ஒரே வார்த்தை என்னவா இருக்கு அப்படின்னா, தன்னுடைய இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி தான் ஒரு திமுக பிரபு பிரமுகர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் எல்லாரையும் இந்த இடத்துல ஏமாத்தக்கூடிய ஒரு பர்சனா இருந்தான். பேக்ரவுண்டை யார் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்கள சர்ச் பண்ணி பண்ணி பார்த்து ஏமாத்தின ஒரு விஷயமாவும் இது இருக்கு.
நான் வந்து போலீஸ்க்கு சப்மிட் பண்ண எல்லா ஆதாரத்தையும் அப்புறம் மீடியாவுக்கு கொடுத்த ஃபோட்டோஸில் எல்லாத்தையும் எடுத்து அவன் ஒரு வீடியோவாக இது பண்ணி, எனக்கு ஒரே டவுட் தான், போலீஸ் கொடுத்த எவிடன்ஸ் எப்படி அவன் வீடியோவாக போடுறானே தெரியல.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்துட்டு சோளிங்கர்ல இருக்க கரிக்கல் கோயில வச்சு என்னை கல்யாணம் பண்ணிக்கிறான். த்ரெட்டன் பண்ணி தான், இல்லைன்னா உங்க அப்பா அம்மா கொண்டுட வச்சிருவேன் த்ரெட்டன் பண்ணி தான் என்னை கல்யாணம் பண்றான். பண்ணதுக்கப்புறம் மார்ச் வரைக்கும் லைஃப் நல்லா போச்சு. ஓகே, அதுக்கப்புறம் அவன் எனக்கு கொடுத்த செக்ஸ் டார்ச்சர், டெய்லி என்னை அடிக்கிறது, கடிக்கிறது.
என்னை உடல் ரீதியா எல்லா இடத்துலயும் கடிச்சு அடிச்சு அப்படியே காய காயமாக்கி அந்த வீடியோல நீங்க பார்த்திருப்பீங்க. அவன் டிஎம்கேல இருக்கிறதாலதான் எங்களால எங்கேயுமே போய் மனு கொடுக்கவே முடியல. அப்ப நாங்கன்னா சூசைட் பண்ணி சாவணுமா?
இந்த ஹாஸ்பிட்டலில் கூட தன்னோட ஒரு கையில இருந்த அன்பில் மகேஷ் டாட்டோவையும் இன்னொரு கையில இருந்த உதயநிதி டாட்டோவையும் காமிச்சு தான் அந்த இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி தான் அவன் என்னை கூட்டிட்டு வந்தான். நான் காலேஜ் போனப்போ இனோவா காரில் வந்தான். அந்த காரில் வந்து கொடி பொருத்தப்பட்டிருந்தது. ஓகே, அங்கே வந்த பர்சன் வந்து என்ன, நான் சொல்கிறபடி நீ கேட்கணும், நான் சொல்கிற திமுக பிரமுகர்கள் எல்லாரு கூடயும் நீ போய் படுக்கணும் அப்படிங்கிற மாதிரியும், உன்னோட அப்பா அம்மாவை நான் வந்துட்டு கொன்னுடுவேன், துண்டு துண்டா வெட்டி உன்னை துண்டு துண்டா வெட்டி போட்டுட்டு உங்கள் அப்பா அம்மா மேலே இதே ஒயிட் காரை வச்சு நான் ஏற்றிடுவேன், அதே கத்தியை நான் வயிற்றுல சொல்லிவிட்டா நீ என்ன பண்ணுவ, சொல்வ சொல்லிட்டா எனக்கு அந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, மிஞ்சி போனால் என்ன பண்ணுவீங்க, ரிமாண்ட் தானே பண்ணுவீங்க. கூடவே அந்த பெண் சொல்கிற ஒரு விஷயம் என்னவா இருக்குன்னா, இவன் என்ன மிரட்டின எல்லா ஆடியோ ரெக்கார்டும் என்கிட்ட இருக்குன்னு அவங்க சொல்லியிருக்காங்க.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணையும் சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் பிரியதர்ஷினி மேம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம் மேம், நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். மேம், இப்போதான் பொள்ளாச்சி அந்த இஷ்யூனுடைய தீர்ப்பு வந்தது, எல்லாருமே வரவேற்று வரவேற்பு தெரிவிச்சாங்க. அப்படி இருக்கும்போது ஆட்சியாளர்கள் கூட எங்களால தான் இந்த வெற்றிகரமான தீர்ப்பு கிடைச்சதுன்னு பாராட்டிலாம் பேசினாங்க. அப்படி இருக்கக்கூடிய வகையில மீண்டும் ஒரு பொள்ளாச்சியா அப்படின்னு கேட்கக்கூடிய வகையில திமுகவின் இளைஞரணி துணை அமைப்பாளர் தெய்வசாயல் வந்து ஒரு பெண் இருந்தா கூட பரவாயில்ல, பல பெண்கள் இருபது பெண்களுடன் லீலைகளில் ஈடுபட்டிருக்கிறார் அப்படின்னு ஒரு செய்தி வந்து வந்திருக்கு. இதனுடைய பின்னணி என்னவா இருக்கும் மேம்?
ஆமாம், இப்போ ஏன்னா இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் இந்த கேஸை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இது வெளியே கொஞ்சம் வேறு மாதிரி டிஃப்ரெண்ட் ப்ரொஜெக்ஷன் எடுக்கக்கூடிய கேஸாக தான் இருக்குது. ஏன்னா இது ஒரு பெருசாக வந்துட்டு ஒரு மேட்ரிமோனியல் டிஸ்பியூட்டாக பார்க்கப்படுற ஒரு கேஸாக தான் இன்னொரு டேர்ன் எடுத்திருக்குன்னு இதை சொல்லலாம். பட் அப்படி பார்த்தாலுமே இது வந்து என்னென்னா ஒரு சராசரியாக கல்யாணம் பண்ண ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை இது கிடையாது. இதையே ட்ராப்பாக வச்சு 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 இந்த மாதிரி பல பெண்களை ஏமாற்றும் போது இது வந்து இது வந்து ஒரு லவ் பண்ணுற பெண்ணை ஏமாத்துற கதை தான். ஓகே, அந்த ஆசை வார்த்தை கூறி அந்த காசி வழக்கில் என்ன நடந்ததோ, ஓகே, அதே மாதிரி ப்ளஸ் இந்த பொள்ளாச்சி வழக்கில் என்ன நடந்ததோ, இந்த அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கில் என்ன நடந்ததோ அதே மாதிரி பார்க்கக்கூடிய ஒரு வழக்கு தான் பார்க்கக்கூடிய ஒரு வழக்கு தான் வந்துட்டு இந்த arakkonam வழக்காகவும் நம்ம எடுத்துக்கணும் அந்த இடத்துல.
ஒரு பிஸ்னஸ் மாதிரி.
ஏன்னா இந்த இடத்துல வந்துட்டு அந்த பெண் சொல்கிற ஒரே வார்த்தை என்னவா இருக்குது அப்படின்னா, தன்னுடைய இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி தான் ஒரு திமுக பிரபு பிரமுகர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் எல்லாரையும் இந்த இடத்துல ஏமாற்றக்கூடிய ஒரு பர்சனாக இருந்தான். ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த மாதிரி பேக்ரவுண்டை யார் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்கள சர்ச் பண்ணி பண்ணி பார்த்து ஏமாத்தின ஒரு விஷயமாவும் இது இருக்குது அப்படிங்கிறதும் இங்கே மேட்டராக இருக்குது. ஓகே, இது எல்லாமே நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும் இல்லையா அந்த இடத்துல.
கண்டிப்பா. இப்போ இந்த எஃப்ஐஆர் ஃபைல், அதாவது எஃப்ஐஆரே ஃபைல் பண்ணல, நாங்க வந்து கேஸ் கொடுக்க போறோம், எல்லா இடத்துலயும் எங்களை அழக்கரிக்கிறாங்க, அது மட்டும் இல்லாம எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு அந்த பொண்ணு வந்து நேரடியா ப்ரெஸ்ஸை சந்திக்கிறாங்க அப்படின்னும் போது அந்த பெண்ணுடைய பாதுகாப்பும் இப்போ ஒரு கேள்விக்குறியாயிடுச்சு இல்லை மேம்? இந்த பொண்ணுக்கு இப்போ எப்படிதான் நீதி கிடைக்க போகுது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு மேம்.
ஏன்னா இந்த பெண் முதல்ல சொல்லும் போது என்னன்னா, எனக்கு முதல்ல இருந்த கான்ஃபிடன்ஸ் இப்போ சுத்தமாக இல்லை, எனக்கு அப்படியே குறைஞ்சே போயிருச்சு எனக்கு அப்படின்னு சொல்லி அங்கே சொல்கிறாங்க இல்லையா.
ஆமா, கண்டிப்பா.
ஒன்று. ரெண்டாவது, நம்ம ஏன் திரும்ப திரும்ப விக்டிமோட ஐடென்டிட்டி வெளியில் வரக்கூடாது, ரிவீல் பண்ணக்கூடாது நம்ம நிறைய சொல்லிட்டு இருக்கோம்னா, அப்போ தான் பாதிக்கப்பட்ட அனைவரும் முன் வந்து வெளியே கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டவங்க இங்கே வந்துட்டு குரூப் பெருசாகுதோ அந்த அளவுக்கு அவங்க கொடுக்கப்படக்கூடிய தண்டனை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குமாங்க. ஏன்னா இந்த பெண் இங்கே சொல்கிற விஷயமும் அதுதான். ஜனவரி முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்துட்டு சோளிங்கரில் இருக்க கரிக்கல் கோயிலை வச்சு என்னை கல்யாணம் பண்ணிக்கிறான். த்ரெட்டன் பண்ணி தான், இல்லைன்னா அவங்க அப்பா அம்மா கொண்டுட வச்சிருவேன் த்ரெட்டன் பண்ணி தான் என்னை கல்யாணம் பண்ணுறான். பண்ணதுக்கப்புறம் மார்ச் வரைக்கும் லைஃப் நல்லா போச்சு. ஓகே, அதுக்கப்புறம் அவன் எனக்கு கொடுத்த செக்ஸ் டார்ச்சர், டெய்லி என்னை அடிக்கிறது, கடிக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறதுனால எனக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அதுக்கப்புறம் நான் வந்து ரெண்டாம் தேதி ஏப்ரல் ரெண்டாம் தேதி சூசைட் அட்டம்ப்ட்லாம் நாங்கள் பண்ண போயிட்டேன். சூசைட் அட்டம் பண்ணப்போ நான் ஹாஸ்பிட்டலில் இருந்தப்போவும் arakkonam ஜிஹெச்சாக இருந்தாலும் சரி, arakkonam ஜிஹெச்லேருந்து திருவள்ளூர் ஜிஹெச் வந்துட்டு அவங்க என்ன என்னை வந்து உயர் சிகிச்சைக்காக மாற்றின போதும் சரி, இவன் என்னை அங்கே கூட ஹாஸ்பிட்டலில் கூட ப்ராப்பராக ட்ரீட்மெண்ட் எடுக்க விடல. அங்கேயும் தன்னோட இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி தான் அவன் தப்பிச்சிருக்கான்.
இன்ஃப்ளூயன்ஸ்.
ஏன்னா பொதுவாகவே நமக்கு தெரியும், ஒரு ஆக்சிடென்ட் ஆனாலோ இல்லை யாராவது சூசைட் அட்டம் அந்த இடத்துல பண்ணாலோ என்ன நடக்கும், இம்மீடியட்டாக ஏஆர் போடுவாங்களா, ஆக்சிடென்ட் ரெஜிஸ்டர், அதை வச்சு ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணப்படுமா, அந்த பெண்ணுடைய ஸ்டேட்மெண்ட் எடுக்கப்படும்ல இந்த இடத்துல.
கண்டிப்பா மேம். ஆமா.
அப்படி எதுவுமே இங்கே நடந்த மாதிரி இல்லை. ஏன்னா அந்த பெண் ஏன்னா அந்த பெண் அதுக்கப்புறம் சொல்கிற ஸ்டேட்மெண்ட்டில் என்னவா இருக்குது அப்படின்னா, ஒரு எஃப்ஐஆர் ஏதோ போட்டாங்க, பட் எல்லாமே அவன் சரின்ற மாதிரி இருக்குது, எல்லாமே வந்து அவன் சரிங்கிற மாதிரி இருக்குது, எதுவுமே அவனை அவனை தவறு சொல்லக்கூடிய விதத்தில் அங்கே இரு இல்லை அப்படிங்கிறது தான் வந்துட்டு அவர் சொல்லியிருக்காரு அங்கே.
இல்ல, அந்த எஃப்ஐஆரும் அவங்களுடைய பர்சனல் லைஃப்ல நடந்த மாதிரி தான் ஃபைல் பண்ணிருக்காங்க.
எக்ஸாக்ட்லி. ஏன்னா இங்கே இந்த பெண்ணும் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி திருமணமாகி டிவோர்ஸ் ப்ராசஸ் போயிட்டு இருக்க பொண்ணு. ஓகே, அப்படி இருக்கும்போது தான் ஒரு அட்வொகேட்டுன்னு சொல்லி தான் இன்ட்ரோவே ஆயிருக்கான் இந்த இடத்துல. அதுக்கப்புறம் தான் அது எல்லாமே பொய்ன்னு தெரிய வந்தது. அதுக்கப்புறம் அந்த பெண் சொல்கிற ஒரு விஷயம், ரெண்டாம் தேதி இப்படி ஆச்சு. அந்த ஹாஸ்பிட்டலில் கூட தன்னோட ஒரு கையில் இருந்த அன்பில் மகேஷ் டாட்டோவையும் இன்னொரு கையில் இருந்த உதயநிதி டாட்டோவையும் காமிச்சு தான் அந்த இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி தான் அவன் என்னை கூட்டிகிட்டு வந்தான். கூட்டிகிட்டு வந்து எனக்கு எனக்கு இன்னிய வரைக்கும் கூட உடம்பு சரியா இல்லை. இது இப்படியே போயிட்டு இருக்கும் போது ஏப்ரல் அஞ்சாம் தேதி நான் காலேஜுக்கு எக்ஸாமுக்கு போயிட்டு இருந்தப்போ, ஏன்னா அந்த பெண் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிக்கிறாங்க இந்த இடத்துல. ஓகே, அந்த பர்சன் சொன்ன மாதிரி இங்கே ஃபார்ட்டி இயர்ஸ் தெய்வ செயலுக்கு திமுக ஒன்றிய இளைஞர் அணி துணை அமைப்பாளராக இருந்த பர்சனை நேத்தி வந்து நீக்கப்பட்டார் நேற்று இல்லையா, நேற்று முந்தா நேற்று நீக்கப்பட்டார்.
கட்சியில இருந்து நீக்கிட்டாங்க.
ஸோ அப்படி இருக்கும்போது அந்த பெண் சொல்கிற ஒரு விஷயம், அஞ்சாந்தேதி இனோ நான் காலேஜ் போனப்போ இனோவா காரில் வந்தான், அந்த காரில் வந்து கொடி பொருத்தப்பட்டிருந்தது. ஓகே, அங்கே வந்த பர்சன் வந்து என்ன நான் சொல்கிறபடி நீ கேட்கணும், நான் சொல்கிற திமுக பிரமுகர்கள் எல்லாரு கூடயும் நீ போய் படுக்கணும் அப்படிங்கிற மாதிரியும், உன்னோட அப்பா அம்மாவை நான் வந்துட்டு கொன்னுடுவேன், துண்டு துண்டாக வெட்டி உன்னை துண்டு துண்டாக வெட்டி போட்டுட்டு உங்கள் அப்பா அம்மா மேலே இதே ஒயிட் காரை வச்சு நான் ஏற்றிடுவேன் அப்படின்னு சொன்ன விஷயமும் அங்கே இருக்குது. அதை தாண்டி உங்கள் அப்பாவுக்கு ஆல்ரெடி ரெண்டு ஆப்ரேஷன் ஆயிருக்குல்ல, மூணாவது ஆப்ரேஷன் அப்போது அதே கத்தியை நான் வயிற்றுல சொருவிட்டா நீ என்ன பண்ணுவ, சொருவ சொல்லிட்டா எனக்கு அந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, மிஞ்சி போனால் என்ன பண்ணுவீங்க, ரிமாண்ட் தானே பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி சிரிச்சதாகவும், கூடவே அந்த பெண் சொல்கிற ஒரு விஷயம் என்னவா இருக்குன்னா, இவன் என்னை மிரட்டின எல்லா ஆடியோ ரெக்கார்டும் என்கிட்ட இருக்குன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சில பேர்கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு இவங்க தான் வந்து என்னுடைய மனைவின்னு அப்போ இன்ட்ரோ பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சில பேரோட பேர், சில பர்சன்ஸோட பேர்களை அங்கே சொல்கிறாங்க.
கண்டிப்பா.
அதாவது அதாவது அன்பில் மகேஷோட பிஏ உமா மகேஸ்வரனாக இருக்கட்டும், இல்லை அமைச்சர் காந்தியாக இருக்கட்டும், இல்லை வந்து ஈஸ்வரப்பன் எம்எல்ஏவாக இருக்கட்டும், ஓகே, இந்த மாதிரி பேர்கள் எல்லாமே அந்த இடத்துல சொல்லக்கூடியதை நம்மளால் பார்க்க முடியுது. கூடவே இதில் இன்னொரு அக்விசேஷன் வந்துட்டு இந்த தெய்வ செயலோட மனைவி கனிமொழி மீதும் இங்கே வைக்கிறாங்க. ஓகே, ஏன்னா அவன் ஃபஸ்ட்டு வந்து கல்யாணம் ஆனதை மறைச்சதான் எல்லாருக்குமே கல்யாணம் பண்ணக்கூடியதை இங்கே வந்து தெளிவாக தெரியுது இந்த இடத்துல இல்லையா.
ஆமா. அப்படிதான். ஆமா மேம்.
அதாவது அஞ்சு வருஷத்துக்கு ஒரு பெண்கள் டார்கெட்டு, இருபது பெண்கள், இந்த மாதிரி மற்றவங்க கூட இருக்கிறதுக்காக தான் இந்த விஷயம் வந்து ட்ராப் செய்யப்படுது. அதாவது கல்யாணம் பண்ணி பேக்ரவுண்ட் இல்லாத பெண்களையாவது பெண்களை திருமணம் செய்து திமுக பிரமுகர்கள் கூட நான் சொல்கிறப்பெல்லாம் நீ போகணுன்றது தான் இங்கே விஷயமா இருக்குன்னு தான் அந்த பெண் சொல்கிற தகவலாக இருக்குது.
இவங்க ஆமா.
அட் the same time அந்த பெண் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க மனைவிக்கு எல்லாமே தெரியணும். ஃபஸ்ட் ஆனால் எங்களை எப்படி அப்ரோச் பண்ணாருன்னா, கல்யாணம் ஆளுன்னு சொல்லி அப்ரோச் பண்ணார். இங்கே ரெண்டு பெண்கள் பேசுனதை நம்மளால பார்க்க முடிஞ்சது. ரெண்டு பெண்களும் ஆமாம் அப்பா ஆமாம் ஏன்னா ரெண்டு பெண்கள் ரெண்டு பெண்களுமே இந்த இடத்துல வந்துட்டு ஒரே மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டை தான் இந்த இடத்துல சொல்கிறாங்க இல்லையா.
ஆமா. இன்னொரு முஸ்லீம் பெண் யாரோ ஒருத்தவங்க பேர் மென்ஷன் பண்ணியிருக்காங்க மேம். கண்டிப்பா.
என்ன சொல்கிறாங்க அந்த இடத்துல அப்படின்னா, ஃபஸ்ட் எங்களை அப்ரோச் பண்ணுவார், அப்ரோச் பண்ண அப்புறம் கல்யாணம் ஆகிடும். ஒன்ஸ் உனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு அப்படின்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல என்னவா இருக்கும் அப்படின்னா, ஒன்று வந்துட்டு இல்லை என் ஒய்ஃப்க்கு குழந்தை இல்லை, அதனால குழந்தைக்காக உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் ஒன்று. இல்லை அப்படின்னா ரெண்டாவது விஷயம் எப்படி இருக்குவாங்க அப்படின்னா, இல்லை அவன் வந்து மூளை வளர்ச்சி இல்லாதவன் அதனால உன்னை கல்யாணம் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு இருக்கும். ஒரு கட்டத்தில் இது நாங்கள் உங்கள் மனைவியோட கவனத்துக்கு கொண்டு போகும்போது அவங்க சொன்னது தான் எங்களுக்கு இன்னும் அதிர்ச்சியாக இருந்தது. என்ன சொன்னாங்க அப்படின்னா, எனக்கு எல்லாமே தெரியும், இந்த மாதிரி பெண்களை எல்லாருக்கிட்டையும் அனுப்புகிற காசில் தான் நாங்கள் குடும்பமே நடத்திட்டு இருக்கோம். நீ ஏதாவது ரொம்ப பேசினீன்னா நீ ஜாதியை பற்றி பேசுனேன்னு சொல்லி ஜாதி கலவரத்தை நான் தூண்டி விட்டுருவேன். ஓகே, இது எல்லாமே
இல்ல மேம். எனக்கு ஒரு சின்ன டவுட் என்னன்னா, இப்ப இவ்ளோ ஸ்ட்ராங்கா சொல்றீங்க இல்லைங்களா? இப்ப இந்த அந்த கனிமொழி அந்த பெர்சன் வந்து எப்படி ஒய்ஃபா இருக்க முடியும்? இவ்ளோ அக்செப்ட் பண்ணிட்டு ஒரு ஒய்ஃபா நம்மளும் ஒரு பெண் தான் இருப்பாங்களா? அப்படின்னு ஒரு கேள்வி வேற இருக்கு.
இருக்காங்க. இன்னைக்கு இன்னைக்கு நிறைய ப்ராக்டிக்கலாகவே நம்மளே நிறைய கேசஸ் பார்க்குறோம். இந்த மாதிரி நிறைய பேர் உள்ளே இருக்காங்க. ஏன்னா இது எல்லாமே பாதிக்கப்பட்ட பெண் ப்ரெஸ் முன்னாடி சொன்ன ஒரு விஷயம் தான் இந்த இடத்துல.
ஆமா.
ஓகேவா? இன்றைக்கி நிறைய பேர் அந்த மாதிரி இருக்காங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப், ஒய்ஃப் ஹஸ்பண்ட் இந்த மாதிரி மாற்றி மாற்றி பண்ணுறவங்க இருந்துட்டு தான் இருக்காங்க இங்கே. இதன் விளைவாக தான் அந்த பொண்ணு என்ன பண்ணுறாங்கன்னா, ஆய்வாளர் அவர்கள்கிட்ட, அதாவது ஆல் விமன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. ஃபஸ்ட்டு போகிறாங்க.
அங்கே ஆய்வாளர் காவல் ஆய்வாளர் இல்லைன்னு சொல்லிட்டு arakkonam தாலுக் போலீஸ் ஸ்டேஷனுக்கு மாற்றப்படுது. அங்கேருந்து ராணிப்பேட்டை எஸ்பி ஆஃபீஸ், திரும்ப ராணிப்பேட்டை எஸ்பி ஆஃபீஸ்லேருந்து arakkonam டிஎஸ்பி ஆஃபீஸ்க்கு இந்த கம்ப்ளைண்ட்டை வந்துட்டு இங்கே ஃபார்வர்ட் பண்ணக்கூடியதை நம்மளால் பார்க்கவே முடியுது இந்த இடத்துல. ஸோ இப்படியா தான் அந்த பெண் போயிட்டுருக்காங்க. ஒரு எஃப்ஐஆர் போட்டாங்க. பட் அதுலேயும் நான் சொன்ன எந்த விஷயமும் இல்லை, அவன் ரொம்ப நல்லவன்ற மாதிரி தான் இங்கே இருக்குன்னு சொல்லியிருக்கான். இதெல்லாம் தாண்டி தான் பத்தாம் தேதி எடப்பாடி அவர்கள் பிறந்த நாள் அப்போ ரவி அவர்கள் வந்தார். நான் எனக்கும் மசூதி போகிற பழக்கம் இருக்குது, அங்கே போகும்போது தான் பார்த்துட்டு நான் இந்த மாதிரி அவர்கிட்ட எல்லாம் சொன்னோம். சொன்னதுக்கு அப்புறம் தான் டிஜிபி கம்ப்ளைண்ட் இங்கே ப்ராசஸ் ஆச்சு அப்படின்னு அவங்க ஒன்று சொல்லியிருப்பாங்க.
இல்ல மேம், இப்ப இந்த விக்டிம் வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்கா ஒரு ஆதாரங்கள்லாம் வச்சுக்கிட்டு ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கன்னும் போது அங்க அதை வந்து கேஸா அவங்க ஃபைல் பண்ண தயங்குறாங்க அப்படின்னும் போது இங்க சட்டம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஏன்னா இதை தாண்டி அந்த பெண் சொல்லக்கூடியது தான் சொன்னது தான் அங்கே மிகவும் அதிர்ச்சியாக இருந்ததை நம்மளால் பார்க்க முடியுது. என்னன்னா, நான் டிஜிபி ஆஃபீஸில் சனிக்கிழமை கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அங்கே சிபிசிஐடி ஸ்ரீநாத் அவர்கள் இருந்தார். கண்டிப்பாக எஃப்ஐஆர் போட்டுருவோமா, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னாங்க. பட் ஆனால் இன்னைய தேதி வரைக்கும் சிஎஸ்ஆரும் போடப்படல, போட்ட எஃப்ஐஆரும் ஆல்டர் பண்ணப்படல. ஓகே, பட் காவல்துறை துறையினர் மட்டும் எங்கள் வீட்டுக்கு வந்து மாறி மாறி ஃபோட்டோ எடுக்கிறது.
கண்டிப்பா
விஜயலட்சுமின்னு ஒரு காவலர் காலைல பதினோரு மணி போல் வந்தாங்க. அப்புறம் நாலரை டு ஏழரை எங்கிட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்கினாங்க. ஆனால் வாங்கின ஸ்டேட்மெண்ட்டில் எங்கிட்ட எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா நான் சொன்னது எதுவுமே ப்ராப்பராக அந்த ஸ்டேட்மெண்ட்டில் எழுதப்படலை. கூடவே என்னென்னா, இந்த ஸ்டேட்மெண்ட்டை நீ வெளியில் சொல்லக்கூடாதுன்னு எங்கிட்ட சைன் வாங்கிட்டாங்க அப்படின்னும் ஒரு விஷயம் அங்கே சொல்லியிருப்பாங்க.
முதல்ல இந்த மாதிரி வரலாமா மேம்? ஒரு வயசு பொண்ணா இருக்காங்க, அவங்க இந்த மாதிரி ஒரு கேஸ் கொடுத்துருக்காங்க, அவங்க வீடு தேடி இந்த மாதிரி போலீஸ் இந்த மாதிரிலாம் போய் விசாரணைக்கு போடலாமா?
சி போகலாம். பாதிக்கப்பட்ட பெண் ரொம்ப உடல்நிலையில் இந்த மாதிரி இருக்கும் போது வீட்டில் போய் விசாரிக்கலாம், அது தப்பு கிடையாது. ஓகே,
இல்ல இப்போ அக்கம் பக்கத்துல உள்ளவங்களுக்குலாம் இந்த விஷயம் தெரிய ஆரம்பிச்சிடும் இல்ல மேம்?
யூனிஃபார்மில் அந்த டைமில் ரெக்வஸ்ட் பண்ணால் போக மாட்டாங்க, சிவிலில் போவாங்க அந்த இடத்துல.
போக மாட்டாங்க. ஓகே சரி, இப்போ வந்து பொள்ளாச்சின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வந்து ஜெயராமன் அப்படின்ற இன்ஃப்ளூயன்ஸ் இதுல இன்வால்வ் ஆனாங்கன்னு நம்ம பார்த்தோம். இப்போ இதுல வேலூர் இன்சார்ஜ் பார்த்தீங்கன்னா நீர்வளத்துறை அமைச்சர் கண்ட்ரோல்ல வருது. அப்படி இருக்கும்போது அந்த அமைச்சர்கள் வழியில மிகப்பெரிய லெவல்ல இந்த நெட்வொர்க் போகும்னு ஏதாவது இருக்கா மேம்? அந்த மாதிரி
இல்லை, இதில் அந்த பெண் வந்துட்டு நம்ம அந்த ஊரில் அந்த அமைச்சர் அப்படின்றத தாண்டி எந்த மாதிரியான எவிடன்சஸ் அதில் இருக்குன்றத மேட்ரு. அந்த பெண் சொன்னதே இவங்க கிட்டலாம் கூட்டு போய் இன்ட்ரோ பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க. அதை தாண்டி போலீஸோட ஹராஸ்மெண்ட் இந்த இடத்துல நிறைய இருக்குன்ற மாதிரி பேசியிருப்பாங்க. ஏன்னா அஞ்சரை மணி அளவில் வந்து டிஎஸ்பி ஜாஃபர் சித்திக்கும் வீட்டுக்கு வந்தார். வந்தப்போ ரெண்டு விஷயம் நான் அவர்கிட்ட சொன்னேன். முதல் விஷயம் நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, இவன் இருபதுக்கும் மேற்பட்ட பெண்களை ஏமாத்திருக்கான்னு சொன்னேன். சொல்லும் போது அந்த இருபது பெண்களோட லிஸ்ட்டு கொடுன்னு என்கிட்ட கேட்குறாங்க. அதை கண்டுபிடிக்கிறது என்னோட வேலை இல்லை, போலீஸோட வேலை தான். ரெண்டாவது, ராகுல் டிஎம்கே IT wing அப்படிங்கிற ஐடியிலேருந்து என்ன ஆச்சுன்னா, நான் காவல்துறை கிட்டையும் மீடியா கிட்டையும் என்னென்ன எவிடன்சஸ் கொடுத்தனோ அந்த எவிடன்ஸ் எல்லாமே வந்துட்டு அவன் அக்கௌண்ட்டில் இருந்ததை என்னால் பார்க்க முடியுது. இதையும் நான் டிஎஸ்பி கிட்ட ஜாஃபர் சித்திக் கிட்ட சொன்னப்போ அவர் வந்துட்டு அவனோட நம்பர் இருந்தா கொடுன்னு கேட்குறாரு. சார் நீங்க தானே சைபர் கிரைம் வச்சு கண்டுபிடிக்கணும்னு நான் அந்த இடத்துல சொன்னேன்.
கண்டிப்பா. அந்த இடத்துல அவங்க தானே இருக்காங்க அப்படின்றது.
ஏன்னா இது எப்படி தெரியுமா பார்க்கப்படுது, இப்போ ஒரு இதுல வந்து சொல்லப்படுது இருபதுக்கும் மேற்பட்ட பெண்கள்னு சொல்லப்படுது. இந்த ஒரு ஒன்று ரெண்டு பெண்களுக்கு நடக்கிற ட்ரீட்மெண்ட்டை வச்சு தான் மிச்சம் இருக்கவங்களும் வெளியில வருவாங்க இல்லையா? அந்த இடத்துல கண்டிப்பா வருவாங்க இல்லையா?
கண்டிப்பா மேம்.
ஸோ அப்படி இருக்கும்போது இவங்களும் இப்படி ட்ரீட் பண்ணா மற்றவங்க எப்படி வெளியில வருவாங்க? ஏன்னா இங்கே விக்டிம் ப்ரொடெக்ஷன்ன்றதே ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்குல்ல.
கண்டிப்பா மேம்.
ஆமாம், சி இதில் இவ்வளோ அமைச்சர்கள் இவ்வளோ விஷயம் அப்படிங்கிறத தாண்டி யார் யார் உள்ள இன்வால்வ்டுன்றது எவிடன்ஸ் வச்சு தான் இங்கே டிசைட் ஆகவே போகுது at the end of the day. ஒன்று. ரெண்டாவது, அந்த ஒரு ஜுரிஸ்டிக்ஷனுக்குள்ளே வரும்போது கண்டிப்பாக அந்த ஒரு மா மாவட்ட அமைச்சர்கள் யாராவது ஏதாவது இதுக்கு குரல் கொடுத்துருக்கலாம் கண்டிப்பாக. ஏன்னா யாருமே இந்த குரல் கொடுக்காது தானே பார்க்க முடியுது. சில பத்திரிகையாளர்கள் கூட வந்துட்டு பொள்ளாச்சி கேஸ்க்கு அவ்வளோ பேசிகிட்டு இருந்தாங்க.
ஆமா மேம். நிச்சயமா.
ஓகே, சில ஊடகங்களும் அந்த இடத்துல நிறைய பேசினாங்க. But when it comes to this,
அன்னைக்கு டிபேட்டே நடந்தது மேம். தீர்ப்பு வந்தப்ப எல்லா டிவி ஷோஸ்லயும் பொள்ளாச்சி இஷ்யூ தான் டிபேட்டா நடந்தது. ஆட்சியாளர்களின் பெருமை அப்படின்ற மாதிரி. ஆனா இன்னைக்கு இந்த கேஸ் பாத்தீங்கன்னா அப்படியே மூடி மறைக்கிறாங்க இல்லைங்களா? இது மக்கள் வந்து மக்கள்கிட்டயே இந்த கேஸை கொண்டு போய் இன்னும் சேர்க்கல. இப்போ வழக்கறிஞர் சார்பா உங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் நிறைய நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க.
ஏன்னா பெருசாக இது ரீச் என்ன சொல்றது ஒரு எக்ஸ்போஷர் ஆன மாதிரி தெரியல இந்த கேஸ் ஆக்சுவலி.
இப்போ உங்களுடைய வழக்கறிஞர் சார்பா உங்க சங்கம் சார்பா யாராவது இதை இந்த கேஸ் எடுத்து நடத்துறதுக்கு நீங்களா தானா முன் வர்றதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா மேம்?
சி இருக்கு. இங்கே இங்கே பாதிக்கப்பட்டவங்க வந்து போயிட்டு அவங்க அந்த இடத்துல அப்ரோச் பண் பாதிக்கப்பட்டவங்க போயிட்டு அப்ரோச் பண்ணணும் இல்லையா அந்த இடத்துல கண்டிப்பாக. ஓகே, ஒன்று. ரெண்டாவது, அவங்க இப்போ என்ன மனநிலை இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஓகே, அடுத்தது என்ன மாதிரி ப்ரொசீடிங்ஸ் போக போகுதுன்றது ஒன்று இருக்குது இந்த இடத்துல. கண்டிப்பாக அந்த இடத்துல வழக்கறிஞர்கள் போயிட்டு முன்னெடுத்து நடத்துவதற்கும் நிறைய இருக்க சாத்தியக்கூறு.
ஏன்னா அவங்க ஏற்கனவே ஒரு வழக்கறிஞர் நான் பண்ணேன், ஆனா அவங்க வந்து முப்பதாயிரம் ஃபீஸ் வாங்கினாங்களே தவிர பட் அவருக்கு ஃபேவரா இருந்துட்டாங்க தெய்வ சாயலுக்கு.
இல்லை ஃபேவர்ன்றதை தாண்டி அவங்க இன்னொன்றும் சொல்லியிருந்தாங்க அந்த இடத்துல. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அப்புறம் தான் தெரியுது அவன் செட் பண்ண ஆட்கள் அவங்க அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லியிருந்தாங்க.
ஆட்கள் ஆ
ஸோ இதை தாண்டி I think அந்த பெண்ணுக்கு இது வரைக்கும் ரைட் கைடன்ஸ் கிடைக்கலன்னு தான் நான் நினைக்கிறேன்.
கிடைக்கல.
ஓகே, ஏன்னா ஒரு விஷயம் ஒரு எக்ஸ்டென்ட் வரைக்கும் தான் நம்ம போலீஸ் வேலை செய்யலைன்னா நம்ம கோர்ட் மூலியமாக டைரக்ஷன் வாங்கிட்டு வந்தே போலீஸை வேலை செய்ய வைக்கலாம்.
ஓகே ஓகே.
இந்த மாதிரி அந்த பெண்ணுக்கான கரெக்ட் கைடன்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்களும் அவங்களை ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் அவங்க கிட்ட இருக்க எவிடன்ஸை வச்சும் அடுத்த கட்ட விஷயத்துக்கு போகலாம். ஏன்னா அந்த பெண் சொல்கிற ஒரு விஷயமே என்னவா இருக்குன்னா, போலீஸ்கிட்ட போயிட்டு நான் கேட்குறப்போ இல்லை அப்ஸ்கேண்டு தனிப்பட அமைச்சிருக்கோம் அமைச்சிருக்கோம் தான் கீப் ஆன் சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
ஆமா சொல்லிட்டு இருக்காங்க.
ஆனால் நான் போகிற இடம்லாம் வந்து நிற்கிறான், அது எப்படி பாசிபிள்னு கேட்குறாங்க.
வரான் கண்டிப்பா.
நியாயமான கொஷின் தானே இது. இதுக்கான விடை எல்லாமே இப்போ காவல்துறை தான் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க.
இப்போ வந்து இன்கேஸ் வந்து நம்ம அந்த அண்ணா நகர் இஷ்யூல வந்து நீதிமன்றமே தானா முன் வந்து அந்த ஜூமேட்டோ மூலியமா அவங்களே எடுத்து விசாரிச்ச மாதிரி இந்த பெண்ணுக்கும் ஏதாவது நியாயம் கிடைக்க வாய்ப்பு இருக்கா மேம்?
சரி, கண்டிப்பாக அதை நீதிமன்றம் முடிவு செய்யணும் அந்த இடத்துல. எந்த அளவுக்கு இந்த அண்ணா அண்ணா நகர் சிறுமி பாலியல் வழக்காக இருக்கட்டும், இல்லை அண்ணா சிட்டியாக இருக்கட்டும், அங்கேயும் பெட்டிஷன் போட்டு சுமோட்டோவாக எடுத்துக்கப்பட்டது. சில கேசஸ் வந்து தாமாக முன் வந்து சுமோட்டோவாக அந்த இடத்துல எடுத்துப்பாங்க.
எடுத்தாங்க. ஆமா.
ஓகே, சரி, அகெயின் இது நீதிமன்றத்தோட டிஸ்கிரிஷனரி பவர் தான். அவங்க டிசைட் பண்ணுறதை பொறுத்து தான் இந்த விஷயம் அந்த சுமோட்டோவாக மாறப்போகுதா இல்லை ஒரு கம்ப்ளைண்ட் அண்ட் பேஸ்லேயே போக போதா அப்படிங்கிறது நமக்கு டிசைட் ஆகும்.
இப்போ அப்படியே எடுத்து நீதிமன்றம் இந்த கேஸை மூவ் பண்ணாலும் இந்த காவல்துறையினர் மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்கப்படுமா மேம்? ஷியூரா?
நடவடிக்கைன்றதை தாண்டி ஒரு ஆர்டர் போடுவாங்க கண்டிப்பாக அந்த இடத்துல. இமீடியட்டாக வாரண்ட் இஷ்யூ பண்ணுவாங்க.
அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லி. இல்லைன்னா அடுத்த கட்டமாக இந்த இது இது இவ்வளோ விஷயம் நடக்குது, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன இது வரைக்கும் நடவடிக்கை எடுத்திருக்கீங்கன்னு ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுங்கன்னு கேட்பாங்க. ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனுக்கு ஆர்டர் போடுவாங்க. இது எல்லாமே அந்த இடத்துல நடக்கும்.
இன்னொன்னு அந்த கேரக்டர் அசாசினேட் பண்ணிருக்காங்கல்ல மேம் அந்த கேர்ளுக்கு, இதுக்கு வந்து ஏதாவது ஒரு அந்த பெண்ணுக்கு, பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு சார்பாக அந்த நீதிமன்றம் குரல் கொடுக்க வாய்ப்பு இருக்கா?
சி கேரக்டர் அசாசினேஷன் அப்படிங்கிறது வந்து ஒட்டுமொத்த சொசைட்டியும் தானே இந்த இடத்துல பண்ணிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா.
எல்லாருமே பண்ணக்கூடியது அதுதான். நீ என்ன டிவோர்ஸ் ப்ரொசீடிங்ஸ் போகாம நீ ஏன் கல்யாணம் பண்ண அப்படிங்கிற விஷயம்லாம் இருக்கு. எங்க அந்த
இல்ல இன்னைக்கு ஏன் தெய்வ சாயல் தப்பு பண்ணாரு அப்படின்னு பேசுறதை விட இந்த பொண்ணு ஏன் கல்யாணம் பண்ணுச்சு இருபது வயசுல அப்படின்ற கேள்வி.
சி காமனாக எல்லாருமே ஸ்டில் அதை தானே பண்ணிட்டு இருக்கோம். இதே எல்லா அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ், பொள்ளாச்சி, காசி, இந்த ஈசிஆர் நடந்த விஷயம், இன்னும் நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி எல்லாமே பார்க்கும்போது எல்லாருமே ஸ்டில் அந்த பெண்ணை தான் சொல்கிறாங்க, ஏன் வந்து நம்பி போனோம். சி எந்த பெண்ணுமே ஒரு உறவை நம்பி தான் ஏமாறுவா எல்லா இடத்துலையும்.
கண்டிப்பா.
அது வந்து ஃப்ரெண்டாக இருக்கலாம், லவராக இருக்கலாம், ஹஸ்பண்டாக இருக்கலாம், இல்லைன்னா யாருன்னே தெரியாத மூணாவது நபராக இருக்கலாம்.
நிச்சயமா.
இங்கே அந்த இங்கே அந்த பெண் சொல்கிற ஒரே விஷயமே என்னவா இருக்குது அப்படின்னா, கல்யாணத்துக்கு எங்கள் அப்பா அம்மா கூட வரல, மிரட்டி தான் நாங்கள் கல்யாணமே அவன் பண்ணானே, எனக்கு பேக்ரவுண்ட் இல்லை.
ஏதோ ஒரு ஏக்கம், அன்பு.
சரி அப்போ என்ன ஆகுனா, இப்போ யாரையோ ஒருத்தர் லவ் பண்ணுறாங்க அப்படின்னா நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கலாம், உன்னை நான் கொன்னுடுவேன், இல்லைனா உங்கள் அப்பா அம்மாவை கொன்னுடுவேன். இப்படி தானே ஜென்ரல் கான்டெக்ட் இருக்கும் அந்த இடத்துல. அதுதான் இந்த கேஸ்லேயும் நடந்த ஒரு விஷயமா இருக்குது.
ஓகே மேம், இந்த கேஸ் பத்தி பல தகவல்களை கொடுத்ததுக்கு நன்றி மேம்.
நன்றி.